இப்போ வந்து வகுத்துல வந்து டீப் இருக்குன்னு சொல்லி நாங்கள் தனியாரில் பார்த்ததுல டீப் இருக்குது, நீங்கள் உடனே உடனே பார்க்கணும், இல்லாட்டி ரொம்ப சீரியஸ் கண்டிஷனுக்கு போயிருன்னு சொல்கிறாங்க.
பிறந்த குழந்தை இவ்வளவு துயரத்தை அனுபவிக்க வேண்டுமா என்பதுதான் இந்த கதையை கேட்கும் யாராக இருந்தாலும் ஆதங்கப்பட தோன்றும். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் லோகநாதன் மீனாட்சி தம்பதி. இந்த தம்பதிக்கு மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. கடந்த நவம்பர் மாதம் 14ஆம் தேதி குழந்தை பிறந்த நிலையில் எடை குறைவு, மூச்சு திணறல், பிறவியிலேயே சர்க்கரை நோய் ஆகியவை இருந்ததால் குழந்தையை இன்குபேட்டரில் வைத்து அரசு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். இன்குபேட்டரிலேயே 21 நாட்கள் சிகிச்சையில் இருந்த குழந்தையை உடல்நலம் தேறிவிட்டதாக அரசு மருத்துவமனை நிர்வாகம் டிஸ்சார்ஜ் செய்திருக்கிறது. டிஸ்சார்ஜ் செய்து வீட்டுக்கு சென்ற சில நாட்களிலேயே மீண்டும் குழந்தைக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதோடு குமட்டலும் வந்திருக்கிறது. இதனை அடுத்து பரமக்குடியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு குழந்தையை அழைத்துச் சென்றிருக்கின்றனர். முதலில் சளி தொல்லைதான் என நினைத்து குழந்தைக்கு சிகிச்சை அளித்து வர பின்னரும் மூச்சு திணறல் சரியாகாததால் ஸ்கேன் எடுத்து பார்த்தபோதுதான் பெற்றோருக்கு பெரிய அதிர்ச்சியே காத்திருந்தது. குழந்தையின் வயிற்றுக்குள் டியூப் இருப்பது தெரிய வந்த நிலையில் அந்த தனியார் மருத்துவர் குழந்தையை அரசு மருத்துவமனைக்கே கொண்டு செல்லுமாறு பரிந்துரை கடிதம் எழுதி கொடுத்திருக்கிறார். இன்குபேட்டரில் இருந்தபோது குழந்தைக்கு பால் கொடுப்பதற்காக வயிற்றில் டியூப் பொருத்தப்பட்டுள்ளது. அந்த டியூபை முழுமையாக அகற்றாமலேயே அலட்சியமாக குழந்தையை டிஸ்சார்ஜ் செய்ததாக அரசு மருத்துவமனை மீது பெற்றோர் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். தற்போது குழந்தையின் உடல்நிலை மோசமாகி அபாய நிலையில் இருப்பதாக வேதனை தெரிவித்த பெற்றோர் ஸ்கேன் ரிப்போர்ட்டுடன் அரசு மருத்துவமனைக்கு வந்து கேட்டபோது உரிய பதிலளிக்கவில்லை எனவும் புகார் கூறினர்.
ஐசியூவில் ரொம்ப முடியலன்னு சொல்லி குழந்தைய வச்சுருந்தாங்க. 21 நாள் வச்சுருந்தாங்க. 21 நாள் வச்சதில்லை. அப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணி ரொம்ப முடியலன்னு சொல்லி எல்லாம் இது பண்ணிட்டோம் நாங்கள், நீங்கள் போங்கன்னு அனுப்பி விட்டாங்க. இப்போ வந்து வகுத்துல வந்து டீப் இருக்குன்னு சொல்லி நாங்கள் தனியாரில் பார்த்ததுல டீப் இருக்குது, நீங்கள் உடனே உடனே பார்க்கணும், இல்லாட்டி ரொம்ப சீரியஸ் கண்டிஷனுக்கு போயிருன்னு சொல்கிறாங்க.
இது குறித்து மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனை டீன் ரத்தினவேலிடம் விளக்கம் கேட்டபோது தாங்கள் எடுத்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் குழந்தையின் வயிற்றில் குழாயோ வேறு எந்த பொருளோ இல்லை என்பது தெரிய வந்ததாக விளக்கம் கொடுத்தார். மேலும் குழந்தையின் வயிற்றில் டியூப் இருப்பதாக தவறாக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது எனவும் டீன் கூறியது பல கேள்விகளுக்கும் வழி வகுத்துள்ளது. குழந்தைக்கு எடுத்த ஸ்கேன் ரிப்போர்ட் எப்படி மாறுபடும்? அரசு மருத்துவமனையில் எடுத்த ஸ்கேனில் குழந்தையின் வயிற்றில் எதுவுமே இல்லை என்றால் ஏன் மருத்துவமனை நிர்வாகம் ஸ்கேன் ரிப்போர்ட்டை காட்டி விளக்கம் கொடுக்கவில்லை என்ற கேள்விகளும் எழுந்துள்ளது. இப்படி கேள்விகள் ஒரு பக்கம் இருந்தாலும் குழந்தையின் உயிரை காப்பாற்ற வேண்டிய கடமையை உணர்ந்து அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் செயல்பட வேண்டிய அவசியமும் ஏற்பட்டுள்ளது.